ஆக்டர் சந்தீப் கிஷன் அவர்கள் ரீசெண்டா பிரஸ்ஸை மீட் பண்ணும்போது ஜேசன் சஞ்சயோட முதல் படத்தை பத்தி பேசியிருக்காரு. அதாவது vijay மகன் பண்ற படம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு அவரோட பேரு ஜேசன் சஞ்சய், சோ சஞ்சயோட படம் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேளுங்க. ஷூட்டிங் ஆரம்பிச்சு ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் அடுத்த ஷெட்யூல் போறோம், சோ கண்டிப்பா அது ஒரு நல்ல படமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ லைக்கா லாஸ்ட்ல இருக்கிறதால ஜேசன் சஞ்சயோட படம் டிராப்டு அப்படின்ற மாதிரி சில ரூமர்ஸ் பரவுச்சு. இப்போ சந்தீப் கிஷன் அவர்களே அபிஷியலா ஷூட் போயிட்டு இருக்குன்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. சோ பெருசா எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாம ஷூட் சைலண்டா போயிட்டு இருக்கு போல. அண்ட் படத்திற்கும் சஞ்சய்க்கும் அதுதான் நல்லது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் தளபதியோட சன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு ப்ரெஷர் இருக்கும். ஸோ டெய்லி அந்த படத்தை பத்தின ஏதாவது ஒரு தகவல் வந்து ப்ரெஷர் இன்னும் அதிகமாகாம முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சத்தமே இல்லாம ஷூட் நடக்கிறதா நல்லது. அண்ட் லைக்காவை கத்தி மூலமா thalapathy தான் லான்ச் பண்ணாரு. பட் இந்தியன் 2 வேட்டையன் விடாமுயற்சின்னு லைக்காவை ஆல்மோஸ்ட் முடிச்சு விட்டாங்க. ஸோ ஜேசன் சஞ்சய் ஆச்சு அவங்களுக்கு ஒரு ஹிட் படத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் லாஸ்ன்னு இல்லாம ஓரளவுக்கு ஒரு ஹிட் படம் பண்ணா கூட ஓகே. ஏன்னா இப்போதைக்கு தளபதியோட சன் சஞ்சய் அப்படின்றதால மட்டும்தான் லைக்கா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ஓகே சொல்லியிருப்பாங்க. அண்ட் என்னதான் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கதை பிடிச்சதால் தான் நாங்கள் அவர் கமிட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் அது இப்போதைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. பட் அதுவே படம் ரிலீஸ் ஆகி படத்துக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்துச்சுன்னா அப்ப எல்லாருமே ஆட்டோமேட்டிக்கா அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஓகே இவங்க கதை கேட்டு தான் கமிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு பர்செப்ஷன் மாறும். ஸோ அது அப்படியே ஜேசன் சஞ்சய் கையில தான் இருக்கு. அதுவும் சந்தீப் கிஷன், தமன், லைக்கா ப்ரொடக்ஷன் ஒரு புதுமுக இயக்குனருக்கு ஒரு ட்ரீம் காம்போ தான். ஸோ ஒரு நல்ல படமா வரட்டும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.